கனமழையுடன் கூடிய வானிலை நிலவிய போது நேற்றிரவு 8:15 அளவில் இந்த அனர்த்தம் ஏற்பட்டது. அனர்த்தத்தின் போது முச்சக்கர வண்டியில் 4 பயணித்துள்ளனர். போலீசார், ராணுவத்தினர், தீயணைப்பு பிரிவினர், பொதுமக்கள் உள்ளிட்டோர் இணைந்து முச்சக்கர வண்டியில் சிக்கியிருந்தோரை மீட்க நடவடிக்கை எடுத்தனர். 4 மணித்தியாலங்களாக கடின முயற்சியில் இவர்கள் ஈடுபட்டனர். எனினும் முச்சக்கர வண்டியின் சாரதி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். மாவனெல்ல கப்பாகுடவைச் சேர்ந்த 38 வயதானவரே உயிரிழந்துள்ளார். காயமடைந்த மூவரும் சிகிச்சைகளுக்காக மாவனெல்ல வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். 57 வயதான ஆண் ஒருவரும் 48 வயதான பெண் ஒருவரும் 2.5 வயதான பெண் குழந்தையொன்றும் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். காயமடைந்தவர்களின் நிலைமை மோசமாக இல்லை என வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. மரம் முறிந்து விழுந்ததில் அருகிலிருந்த வீதியில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த லொரியும் வர்த்தக நிலையம் ஒன்றும் சேதமடைந்தது. இந்த அனர்த்தத்தை அடுத்து ரம்புக்கனை மாவனெல்ல வீதியின் தலகொல்ல பகுதியில் போக்குவரத்து ஸ்தம்பிதமடைந்தது. இந்நிலையில் குறித்த மரத்தை வீதியிலிருந்து அப்புறப்படுத்தும் நடவடிக்கைகள் இன்று காலை முன்னெடுக்கப்பட்டன.